அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ சூப்பராக சுருக்குன்னு ஒரு நண்டு கிரேவி தான் வைக்க போகிறோம். அதுக்கு அரை கிலோ நண்டு எடுத்திருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு தக்காளி எடுத்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் கால் கப் தேங்காய், ஒரு ஸ்பூன் கசகசா அரைச்சி தண்ணியை எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறணும். அது நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் சீரகத்தூள் இதையும் சேர்த்துடணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நண்டு சேர்த்து நல்லா மசாலாலாம் படுற மாதிரி வதக்கி விட்டுறணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுறணும். வெந்த பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துடணும். இது சூப்பராக சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த நண்டு கிரேவி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக மணக்க மணக்க நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.